Anmeega Thagaval அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது கல்லுப்பு பரிகாரம். கல்லுப்பு மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை நாம் வைத்து கேட்டால் நடக்காத விஷயம் ஒன்றுமே கிடையாது. கல்லுப்பு பயன்படுத்தினால் தோற்று போனவர் யாருமே கிடையாது. அதனால் நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில் பூஜை அறையில் அமர்ந்து கல்லுப்பை இரண்டு கைகளிலும் வைத்து நமக்கு என்ன தேவையோ அதை முருகப்பெருமானிடம் ஒரு விளக்கு ஏற்றி கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். பிறகு அந்த உப்பை ஓடும் தண்ணீரில் கரைக்க வேண்டும். நம்முடைய கர்மாவும் கலியும் நமக்கு தேவையான அனைத்தும் நிறைவேற்றி கொடுப்பான் நம் முருகப்பெருமான். பொருளாதார முன்னேற்றம், பண கஷ்டம் தீர ஒரு டம்ளர் நீரில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு சேர்த்து அதை தென்மேற்கு மூலையில் வைத்துவிட வேண்டும். இது வீட்டில் இருக்கும் தீய சக்தியை விலக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், பண கஷ்டம் தீரும். இந்த தண்ணீரை தினமும் மாற்ற வேண்டும். செல்வம் பெருக காலையில் எழுந்தவுடன் ஒரு கண்ணாடி டம்ளர் பவுலில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு அதை தென்மேற்கு மூலையில் வைத்துவிட வேண்டும். அன்று நாள் இரவு வரைக்கும் அதே இடத்தில் இருக்க வேண்டும். அடுத்த நாள் காலையில் எழுந்து அந்த உப்பை ஓடும் தண்ணீரில் கரைத்துவிட்டால் நம் கஷ்டம் முழுக்க தீர்ந்து நமக்கு செல்வ செழிப்பு, வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இதேபோல் 3 நாள் செய்தால் சிறப்பானது.
பணம் சேர்ந்து கொண்டே இருக்க வெள்ளிக்கிழமைகளில் கல்லுப்பு வாங்கி அதை பூஜை அறையில் கண்ணாடி பவுலில் கொட்டி வைத்து அதற்கு மேல் காயின், 1 ரூபாய் காயின் சில்லறைகளை வைத்து பச்சை கற்பூரம் வைத்து 2 ஏலக்காய் லவங்கம் வைத்து பூஜை அறையில் நாம் பூஜை செய்து வந்தால் பண வரவு அளவில்லாத பணம் நம்மை வந்து சேரும்.
தினமும் நாம் குளிக்கும் தண்ணீரில் கல்லுப்பு சிறிது போட்டு குளித்து வந்தால் நம் தேக தரித்திரம் நீங்கி நமக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். இரண்டாவதாக நாம் அடகு வைத்த நகையை மீட்க அடகு ரசீதை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு அதில் தினமும் ஒரு கல்லுப்பு போட்டு வர வேண்டும். இந்த நகையை மீட்க வேண்டும், இந்த நகையை மீட்க வேண்டும் என்று நாம் சொல்லி போட்டு வந்தால் அந்த நகை விரைவில் நம்மிடம் வந்து சேரும். நோய் தீர செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அருகில் உள்ள மாரியம்மன் கோயிலுக்கு சென்று கல்லுப்பை கல்லுப்பு செலுத்தும் இடத்தில் கொட்டிவிட்டு மாரியம்மனுக்கு ஒரு விளக்கு போட்டு வந்தால் நோய் தீரும், மன நிம்மதி கிடைக்கும், உடல் குளிர்ச்சியாகும், மன ஆரோக்கியம் தேக ஆரோக்கியம் கிடைக்கும்.